அகஜாரண பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து புரட்டாசி பதினெட்டு அக்டோபர் நான்கு சனிக்கிழமை. வளர்பிறை துவாதசி இன்று மாலை ஐந்து மணி அளவு வரை, அதன் பிறகு திரையோதசி. அவிட்ட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி அளவு வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். சூலம் நாமயோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று பிரதோஷம். சனிக்கிழமையில் வர்றதுனால சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்திற்கு என்ன மகத்துவம், எதனால் சனிக்கிழமையில் வரும்போது அது சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே போல் இன்னமும் சில பிரதோஷங்கள் இருக்கிறது. திங்கட்கிழமையில் வரும்போது சோம மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி திங்கட்கிழமையில் பிரதோஷம் வந்தால் அதனுடைய தாத்பரியம் என்ன, அன்றைக்கு எப்படி விதமான வழிபாடுகளை செய்யணும், எப்படியான பலன்லாம் கிடைக்கும், அதற்கு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சனிக்கிழமையில் இந்த பிரதோஷம் சொன்னால் எதனால் மகத்தானது, இன்றைக்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்னா வழிபாட்டில், பக்தியில், ஆன்மீகத்தில் பிரதிபலனை எதிர்பார்த்து என்ன கிடைக்கும்ன்றதே நம்ம செய்யக்கூடாது. இது ஒரு வணிகம், வியாபாரம் கிடையாது. எவ்வளோ போட்டால் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றது இதில் கிடையாது. ஆனால் இந்த நாள் இவ்வளோ மகத்தானதுன்னு எப்படி தான் சொல்கிறது? பெரிய மகான்கள்லாம் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள பற்றி எவ்வளோ விஷயங்களை சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் எதிர்பார்த்து அவங்க வந்து எதையும் செய்யலை. நம்ம அவங்களுடைய அந்த தன்மையை சொல்கிறதுக்காக சொல்கிறோம். அப்படியாக இது சனி பிரதோஷம். ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது போல் சில முக்கியமான நாட்களில் வந்தால் அதனுடைய அந்த அந்த மகத்துவத்தை வந்து விசேஷமாக சொல்கிறதுக்கு இந்த ஒரு நாள் செய்தால் ஒரு ஆண்டு முழுக்க செய்த பலன்னு சொல்லிடுவாங்க. அதாவது வருடத்தில் சனி பிரதோஷம் ரெண்டு முறை வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு சனி பிரதோஷம் வழிபாடு செஞ்சுட்டா போகிறோம், எல்லா பிரதோஷம் வழிபட்ட பலன். அப்போ சில பேர் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இதை மட்டும் செஞ்சால் போதுமானது, மற்ற நாள்லாம் மெனக்கெட்டு விரதம் இருந்து கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு. அப்படி கிடையாது. இதற்கு கொஞ்சம் மகத்துவம். சரி, எப்படியான மகத்துவம் அப்படி பார்க்கும்போது இப்போது எண்கள் அடிப்படையில் பார்த்தா இந்த பிரதோஷம் என்னைக்கு வருதுன்னா திரையோதசின்ற திதியில் வரும். இந்த திரையோதசின்றது பதிமூன்றாவது திதியாக இருக்கும். பதிமூன்றாவது அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் சிவனை சரணாகதி அடைஞ்சிட்டோம். அன்று முழுக்க சிவசிந்தையில் நம்ம இருக்கிறோம், பஞ்சாட்சரத்தை ஜபித்து கொண்டு இருக்கிறோம். மாலையில் போய் சிவபெருமானுக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள்லாம் நம்ம செய்கிறோம். நிறைய பேருக்கு அன்னதானம்லாம் கொடுக்குறோன்னா பிரச்சனைகளிலிருந்து நம்ம காக்கப்படுவோம். நல்ல இடத்துல தஞ்சம் அடையிறோம்ல, பெருமழை காலங்கள் வரும்போது பாதுகாப்பான இடத்துக்கு போகிறோம். போர் காலங்கள்லாம் வரும்போது பாதுகாப்பான இடத்திற்கு போக சொல்கிறாங்க. இயற்கை சீற்றங்களில் இது போல் செயற்கையாக வரக்கூடிய போர்களில். அப்படியாக இந்த நாள் வந்து இது போல் ஏதோ ஒரு பிரச்சனை தரக்கூடிய நாள், அதனால் கோயிலில் போய் இருக்கணும், சுவாமியுடைய சிந்தையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. பதிமூன்று. அதனால தான் வந்து நிறைய வெளிநாட்டில் வந்து இந்த பதிமூன்றுன்ற அந்த எண்ணை வந்து அவங்க ஒரு எதிர்மறையான எண்ணாக பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அதோடு இந்த சனி சேர்ற, சனின்னு சொன்னால் அவருக்கு எட்டுன்னு சொல்லக்கூடிய எண் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எட்டுன்னு சொன்னாலும் நம்ம பயப்படுவோம். அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம் எட்டாவது திதியை. அந்த சனி வந்து எட்டாம் எண்ணுக்கு உண்டானவராக இருக்கார். அப்போது இந்த எட்டு இந்த பதிமூன்று ரெண்டும் சேருகிறது. அதனால் இன்றைய நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்தால் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். இந்த ஐதீகத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு வழியில் பார்க்கும்போது இந்த சனின்னு சொல்லக்கூடியவர் ஒருத்தருக்கு வந்து ஜென்ம சனியாகவோ ஏழரை சனியாகவோ கண்டக சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ வந்து காலத்தை நடத்தும் போது அவங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை போக்கக்கூடியதான் இந்த பிரதோஷ விரதம் இருக்கும். பிரதோஷ விரதம் சிவபெருமானை நினைத்து இருக்கக்கூடியது. சிவபெருமானை வந்து காமன் காலன் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் பண்ணக்கூடியவர். அதனால் சனி நமக்கு தோஷமாக இருந்து கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்னு சொன்னால் அந்த காலனை நினைத்து ஆயுள் பயம் ஏற்படும். ஏன்னா சனி ஆயுட்காரகன். அப்படிப்பட்டவர்கள் இந்த நாளில் வழிபடலாம். அதுபோல் காமன், காம எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு அதனால் பிரச்சனைக்குள்ளாக போயிடுறது. சனி வந்து சுய ஜாதகத்தில் நீச்சமாக இருந்து வக்ரகதியில் இருந்து கேதுவோடு இருந்து அவர் வந்து நமக்கு கஷ்டமான பலனை தரணுன்ற நிலையில் தசையை நடத்துகிறார், புக்தியை நடத்துகிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ இது போல் காம ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ இதுக்கெல்லாம் தீர்வாக அந்த சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய பிரதோஷத்தை சிவபெருமானை போய் தஞ்சம் அடையும் போது அவர் நமக்கு வந்து அந்த காலன் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மரண பயம், ஆயுள் பயம் அதிலிருந்து நமக்கு நிவர்த்தியை கொடுப்பார். இவர் தான் சம்ஹார மூர்த்தியாக இருக்கார், அழிக்கும் கடவுளாக இருக்கார். அதனால் அதுபோல் காம எண்ணங்கள்லேருந்து நம்ம வந்து காப்பாற்றுவார்னு சொல்லி அப்படியாக இந்த சனி பிரதோஷம் விசேஷம் சொல்கிறதுக்கு பலவிதமாக சொல்லலாம். நம்ம வந்து இந்த அடிப்படையில் இன்றைக்கு தெரிந்து கொண்டே இருக்கிறோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் சந்திரன் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இது உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்க போகிறது. குறிப்பாக இன்றைக்கு வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. சுகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கார், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி. இன்றைய நாளில் ராசியாதிபதியையும் மனோகாரகன் சந்திரன் சுகாதிபதி இவரையும் குரு பார்க்குறார், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படணும் அப்படின்றது. அந்த சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராகுடைய சாரமே காலை ஒன்பது மணி அளவிலிருந்து அவருக்கு கிடைக்கிறது.
அதனால் அந்த ராகுவையும் குரு பார்க்குறார். அதனால் எது நடந்தாலும் கொஞ்சம் அதிகமாக நடக்கணும். அப்போ இன்றைக்கு வந்து நல்லது நடக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்படும் போது ஆதாய பலனை அடைய முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேறுவதற்காக என்ன செயல்களை செய்கிறீர்களோ அது ஒர்க் அவுட் ஆகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களால் ஒன்று செய்ய முடியலன்னு சொன்னால் படை பலம், ஆள் பலம்னு சொல்லுவாங்க. பிறரை சேர்த்து கொண்டு செய்யும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுடைய உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது இன்றைக்கு நிவர்த்தி ஆகும். அந்த ஜீவன பாவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு வந்து வேலையே பிடிக்கல அல்லது வேலை பிடிச்சிருக்கு, உங்களுடைய மேலாளர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்கிறார்கள், அதுவும் ஓகே தான், சரியான ஊதியம் கொடுக்கப்படவில்லை, ஊதியமும் கிடைக்கிறது, ஆனால் அதில் உயர்வே இல்லை, ரொம்ப காலமாக அங்கேயே இருக்குங்க. இப்படி எந்த நிலையில் பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து எப்படி எதிர்கொள்வது, எப்படி அந்த பிரச்சனை சரியாகும், இதெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம், செயல்படுத்தலாம். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்கணுன்ற நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய திறமையின் மூலமாக, உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக பலனை பெறலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது அதுக்காக ஆகார நியமத்தை கை கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, மகத்தான பலன்களை இன்றைக்கு அடைய முடியும். பண வரவு சீராக இல்லை, ஒரு முறை வருகிறது, ஒரு முறை வரல, பணம் வந்தால் உடனே செலவாயிடுது, பணத்தை சேமிக்க முடியலன்னு சொல்லி பணம் சார்ந்த பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ண முடியும். இன்றைக்கு பொருளாதார உயர்வை நீங்கள் அடைய முடியும். பணத்தை ஏதாவது ஒரு வகையில் இழந்தவர்கள் ஒன்று அதை மீட்க முடியும், அல்லது அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன பண்ணணும், இதை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மனநலனுக்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது மனசில் சஞ்சலம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களை நினைத்து பெருமிதம் கொள்வீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டிருப்பீர்கள். உங்களுடைய வேலை என்னவோ, என்ன படிக்கிறீங்களோ, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, குடும்பம் சார்ந்த ஒரு விஷயங்களில் முடிவெடுக்கிறீங்களோ, நல்ல காரியம் செய்கிறீங்களோ, அதில் உங்களுடைய பெஸ்ட்டை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய உதவியை எதிர்பாராமல் பெற முடியும். நீங்கள் எதிர்பாராத நபர் ஒருத்தர் உங்களுக்கு வந்து உங்கள் மீது அன்பாக இருப்பார், உங்களுக்கு அறிவுரை சொல்வார், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உபாயத்தை சொல்வார், வேலை சொல்லி கொடுப்பார், நல்ல வழியை காட்டுவார், பண உதவி பண்ணுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நடக்கும். எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ என்னென்னா மனசு வந்து உங்களுடைய இயல்புல இருக்காது. லட்சங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கோடிகள் பற்றி எண்ணங்கள் இருந்து கொண்டு இருக்கும். ஆயிரங்களில் இருக்கக்கூடியவருக்கு லட்சங்கள் பற்றி எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இப்படி நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதை தாண்டி பல மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் செய்யணுன்ற எண்ணங்களை இந்த சந்திரன் ராகுடைய கூட்டணி ஏற்படுத்தும். அதுவும் எட்டில் இருக்கும்போது சந்திரன் ராகு சேர்றது மட்டும் இல்லை, காலை ஒன்பது மணி அளவிலிருந்து ராகுடைய சாரம்தான் சந்திரனுக்கே கிடைக்கப் போகிறது. அதனால் கட்டுப்பாடு தேவை. அப்போ அதிகமான அந்த ஆசை வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கணும்னா திடீர்னு பத்து மடங்கு உயரணும்னு சொன்னால் நல்ல வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தவறான வழிகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் அந்த கட்டுப்பாடுன்ற விஷயத்தை கடைபிடிச்சிங்கன்னா சந்திராஷ்டமம் பாதிப்பை தராது. அந்த கட்டுப்பாடை எப்படி கடைபிடிக்கிறது? சிவன் இன்றைக்கு பிரதோஷம், நமச்சிவாயா, அதை வந்து நீங்கள் சொல்லி கொண்டிருந்தால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தடை இடையூறுலாம் இருந்தாலும் கூட வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்துடும். பூச நட்சத்திர நண்பர்களுக்கு காலை நேரம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் முழுக்க கொண்டு வந்துட்டீங்க உங்கள் வேலையில் படிப்பில்லைன்னா அது வந்துடும். இன்றைய நாளின் பணிகளை செஞ்சிடலாம். ஆயில நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து கொஞ்சம் சவாலாக இருக்கும். மனசு ஒரு பக்கம் போகும், புத்தி ஒரு பக்கம் போகும். அப்போது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ நீங்கள் ஈஸ்வரனை நினைத்து கொண்டிருந்தால் போதுமானது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கை துணை, குடும்ப நபர்கள், உடன் பிறந்தவர்கள் இவர்களால் சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்துப்பாங்க, உங்ககிட்ட சொன்ன மாதிரி அவங்க இப்போது செயல்படுவாங்க. இவங்களோட சேர்ந்து உங்களால் நல்லா சந்தோஷமாக ட்ராவல் பண்ண முடியும். இப்படியான விஷயங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்து அதெல்லாம் இப்போது பேசி சரி செய்து கொள்ள முடியும். பிறருடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நல்ல விதமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் யாரோடெல்லாம் சேர்ந்து பணியாற்றுகிறீர்களோ, யாரோட பழகுறீங்களோ, யாரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, பரஸ்பரம் ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்கும். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டியது இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த சாதக பலனை அடையலாம். உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களால் நல்லது நடக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். வயசுலேயோ பதவியிலேயோ அனுபவத்திலேயோ கல்வியிலேயோ ஏதோ ஒன்றில் பெரியவர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, சாதகமான நல்ல பலன்களை இன்றைய நாளை நீங்கள் அடையலாம். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலைன்ற ஒரு நிலை இருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். நல்ல லாபத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களால் நல்லது நடக்கும். பெரியவங்க வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டு போவாங்க. குறிப்பாக திருமண விஷயங்களில் உங்களால் முடிவு பண்ண முடியாத ஒரு நிலை இருக்குது. சுக்கிரன் வந்து கேதுவோட சேர்ந்துட்டார், ஏழில் வந்து சனி இருக்கார். அப்போ திருமண விஷயங்களில் முடிவு பண்ணுறது ரொம்ப சவாலாக இருக்குன்னு சொன்னால் பெரியவங்களோட உட்காந்து பேசும்போது நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய துணை மூலமாக வெற்றி பெறலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதற்கும் உங்களை தயார்படுத்தி கொள்ளணும். முதல்ல வந்து நீங்கள் உடல் ரீதியாக தயாராகணும், அப்புறம் மன ரீதியாக தயாராகணும், அப்புறம் பொருளாதார ரீதியாக தயாராகணும் தயாராகணும் கொஞ்சம் சவால்கள் இருக்கும். ஆனாலும் இன்றைக்கு வேலை நடந்துடும். துளாராசி அன்பர்கள், இந்த நாளில் உங்களுடைய வசதிகளை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளலாம். வீட்டு உபயோக பொருட்களை வாங்கலாம், வாகனங்களை வந்து புதுப்பித்து கொள்ளலாம், நல்ல ஆடைகளை வாங்கி உடுத்தி கொள்ளலாம், அணிகலன்களை வந்து புதுப்பிக்கலாம். பிறரை கவரும்படியாக உங்களுடைய தோற்றம், பேச்சு, வேலை இதெல்லாம் இன்றைய நாளில் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெருமிதம், ஒரு சந்தோஷம் அதெல்லாம் ஏற்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சவாலான விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் அனைத்தும் சுலபமாக நடக்கும், சாதகமான பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நல்ல பலன்களை இன்றைய நாளில் அடையலாம். பிள்ளைகளால் நல்லது நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், பயணங்கள் சம்பந்தமாக இன்றைய நாளில் திட்டமிடலாம். இடமாற்றம் சம்பந்தமாக சிந்திக்கலாம். வீடு மாற்றுவது பற்றி இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். வாஸ்து பார்க்கணும், வீடை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து செய்யலாம். இதற்கான பலன்லாம் உங்களுக்கு வந்து இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலன்களை பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் பிரச்சனை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். உடல்லையா, அல்லது வந்து செல்வ நிலையிலையா, கல்வியிலையா, குடும்ப நபர்களோடா, வேலை செய்கிற இடத்துலையா, எதனால் உங்களுக்கு வந்து கஷ்டம் ஏற்படுகிறது, எதனால் முன்னேற்றம் இல்லை, அன்பு இல்லை, ஒற்றுமை இல்லை, அதை வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல முடிவுகளை எடுக்கலாம், நல்ல பலன்கள் இன்றைய நாளில் வந்து சேரும். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளின் பணிகள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. நல்ல ஆரோக்கியம் இருக்கும். மனதில் நல்ல எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். புது யுக்திகள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். படிக்கிறதுக்கு, வேலை பார்க்குறதுக்கு, உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமாக எதெல்லாம் வந்து நம்ம இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை செஞ்சால் இன்னமும் மேம்பட முடியும், இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். நல்ல பலன் ஏற்படும். பதினோராம் இடம் லாப ஆதாயஸ்தானம், அந்த இடத்துல செவ்வாய் இருந்தார், செவ்வாயோட புதன் வந்து சேர்ந்திருக்கார். அந்த புதன் வந்து ஏழு பத்துக்கு உண்டானவர். அவர் வந்து பதினோராம் இடத்துல இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்திருக்காருன்னு சொன்னால் டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ள முடியும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை அடைய முடியும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னதாகவும் கொஞ்சம் பிரார்த்தனை செய்கிறது, மனதை வந்து கொஞ்சம் நேரம் தியானம் செய்து அதற்கு தயார்படுத்துறது, அதன் பிறகு வேலை செய்யும்போது படிக்கும்போது பலன் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் வளர்ச்சி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உயர்ந்தவர்கள் எப்படி உயர்ந்தார்கள் என்பதை பற்றி சிந்தித்து அதிலிருந்து ஏதோ ஒன்று இரண்டை நம்ம வந்து இதன் பிறகு ஃபாலோ பண்ணணும். இதை வந்து இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். மகர ராசி அன்பர்களே, மகத்தான நல்ல பலன்களை இன்றைய நாளில் நீங்கள் அடைய முடியும். குடும்ப நலன் கருதிய காரியங்களை செய்ய முடியும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதாவது பிரச்சனை பிரிவினை இருந்தால் அதையெல்லாம் சரி செய்ய முடியும். தனித்து இருக்கக்கூடியவர்கள், கடல் கடந்து போய் படிக்கிறதுக்காக வேலை பார்க்கறதுக்காக இருக்கக்கூடியவர்கள், அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் குடும்ப நபர்களோடு பேசி ஆறுதல் அடைய முடியும், நம்பிக்கை பெற முடியும், தைரியம் பெற முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட வேண்டியது இருக்கும், பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக திருப்தியாக நல்ல பலன்களை பெற முடியும். செல்வத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சில சவால்களை கூட எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனால் வேலை நடக்கும், பலன் கிடைக்கும். இன்றைய பணிகள் கடமைகளை செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் ராகுடைய கூட்டணி, அதில் சந்திரன் ராகுடைய சாரத்தையும் பெறுகிறார். ஆனால் குருவுடைய தொடர்பு, குருவுடைய பார்வை இங்கே கிடைச்சிருச்சு. அதனால் நல்ல வழியில் நீங்கள் இன்றைய நாளில் என்ன சிந்தித்தாலும் எந்த ஒன்றை ஆரம்பித்தாலும் அது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். சின்ன தவறு செய்தாலும் கூட அது பெரிய அளவிற்கு ஏதோ ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி ரகசியமாக நீங்கள் இன்றைய இன்றைய நாளில் ஏதாவது ஒன்றை செய்தால் அது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் காலை நேரத்தில் ஏதோ ஒரு பூஜையோ வழிபாடோ செய்கிறது ரொம்ப நல்லது. சதய நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாள் முழுக்கவே மனதளவுலையாச்சும் நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கணும். பஞ்சாட்சரம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறது ரொம்ப நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. ரொம்ப காலமாக ஏதாவது ஒன்றை அடைவதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதற்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். மீனராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு இதற்கெல்லாம் உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாதிக்க முடியல, படிக்க முடியல, செட்டில் ஆக முடியல, சம்பாதிக்க முடியலன்னு சொன்னால் வேறு இடத்துக்கு போய் இதை செய்யலான்ற எண்ணம் இருக்கும். எந்த திசை நோக்கி போகிறது, என்ன பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை இன்றைய நாளில் சிந்திக்கலாம், தெரிந்து கொள்ள முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்யக்கூடிய செயல், எடுக்கக்கூடிய முடிவு மிகச்சிறந்த நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நல்ல துணையை வந்து இன்றைக்கு பெற்றிருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. தனித்து எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய கடன் பிரச்சனையோ அல்லது உடல் உபாதையோ சரி செய்வதற்காக செலவு செய்கிறது, வைத்தியம் பார்த்து கொள்வது, இதெல்லாம் பலன் கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளை நாள் நடராஜர் அபிஷேக நாள். நடராஜருடைய அபிஷேகத்தை, திருமஞ்சனத்தை காண வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.